ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி அருமையான ஒரு கை கால் முறிவு, மூட்டு வலி எல்லாத்துக்குமே ஒரு அருமையான மருத்துவம் நிறைந்த எண்ணெய் காசலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். இந்த ஸ்டேஜில் கீழே இறக்கிக்கணும். இந்த மாதிரி கீழே இறக்கிக்கணும். இதே மாதிரி இந்த ரசம்லாம் இப்படி தானே வரும். ஆனால் இது அப்படியே எடுத்து வைக்கக்கூடாது. இது மறுபடியும் ஒரு வாட்டி இன்னொரு ரவுண்டு. அடுப்பு அதுவே நல்லா தான் இருக்கணும். தீ நல்லா ஹையில் தான் இருக்கணும். ஆனால் இறக்கிடணும். தீ அந்த லெவல்லேயே இருக்கணும். நம்ம இறக்கிட்டு இறக்கிட்டு அதை வந்து சாந்தப்படுத்தி மறுபடியும் வச்சுக்கணும். சாந்தப்படுத்தி தான் வைக்கணும். ஒரே அப்படியே கண்டினியூவாக கொதிக்க வைக்கக்கூடாது. சாந்தப்படுத்தணும். அந்த கொதியை சாந்தப்படுத்தணும். எரியறது போடுங்கன்னா கொதிக்கிறது நிற்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அடமொழி, அந்த மாதிரி. அதே மாதிரி கொதிக்கக்கூடாது. பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும்போது இறக்கணும் கீழே. இந்த மாதிரி கொதிக்கக்கூடாது, கண்டினியூவாக கொதிக்கக்கூடாது. இப்போ ரசம் ரொம்ப கொச்சிதுன்னா நல்லா இருக்காது இல்லையா? ரசத்தை விட ரொம்ப ஒரு பக்குவமாக இது ரெடி பண்ணணும். ரெண்டு வாட்டி ஆச்சா? இதுதான் இதனுடைய மெத்தடை. நம்ம அவங்க சொல்லும்போது ஒரே ஒரு வாட்டி நுரை வந்தால் போதும், இறக்கிடுங்கன்னு சொன்னாங்க. நானும் அதே ஃபாலோ பண்ணேன். ஆனால் ஃபுல்லாக மொத்த எண்ணெயும் கெட்டு போச்சு. அப்படியே துரு பிடிச்சிடுச்சு. அப்படியே என்ன சொல்கிறது, பூர்ணம் புடுத்து போச்சு. அப்படியே எடுத்து கொட்டியாச்சு அந்த எண்ணெயை. அதனால் நிறைய பேர் வந்து இந்த மெத்தடை வந்து அவ்வளோவா ஃபாலோ பண்ண முடியல, மறந்துடுறாங்க. அதனால் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது ஒரு மூணு வாட்டி ஆச்சா? நான் சாப்பாடு கொதிக்கிற மாதிரி நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. சும்மா லைட்டாக ஒரு ஒரு கொதி, ஒரு ஒரு கொதி அப்படியே அதை சாந்தப்படுத்தணும். இந்த கொதியை அப்படியே சாந்தப்படுத்தணும். இந்த நுரை இருந்துக்கினே இருக்கும். ஆனால் நம்ம கொதி மட்டும் நம்ம ஒரு கணக்கு வச்சு கொதிக்க வச்சுக்கணும். இந்த கலர் மாறணும் எண்ணெய். அப்படியே அந்த எண்ணெய் வந்து அதில் உள்ள அந்த இப்போ கரைச்சோம் இல்லையா, அதை வந்து அதில் எண்ணெய் தெரிஞ்சு வரணும்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி தெரிஞ்சு விடணும். அதுலேருந்து எண்ணெய் வந்து தெரிஞ்சு விடணும். தெரிஞ்சிட்ட பிற்பாடு இறக்கிக்கணும்.
பெரிய கரண்டி எடுத்துருக்கலாம், சின்ன கரண்டி எடுத்துக்கிட்டேன். மூணாச்சா? நாலு. நாலு. கொதித்து வெளியில் வரக்கூடாது. எண்ணெய் கொதித்து வெளியில் வந்துச்சுன்னா வேஸ்ட். இந்த நுரை இருந்துக்கினே இருக்கணும். நாலாச்சா? அப்படியே இருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி தான் இந்த ரெடி பண்ணணும். பாருங்க, இந்த நுரை இருந்துக்கினே இருக்கணும். இந்த நுரை வந்து கொதித்து வெளியில் போயிடும். அது போகாத மாதிரி இந்த மாதிரி ஒரு அகலமான ஸ்டீல் பாத்திரம் வச்சு கொதிக்க வைக்கணும். நாலாச்சா? இன்னும் ஒரு ரவுண்டு. இது எத்தனை வருஷம் ஆனாலும் கெடாது. ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மூலிகை ஆயில் இது. ஃபைனலாக கேஸ் ஆஃப் பண்ணிடணும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு
ஒன் நாள்
நல்லா ஆறணும். நல்லா ஆறணும். இந்த கீழே இறக்கி இந்த மாதிரி அந்த சூட்டினுடைய வேகம் இந்த மாதிரி ஒரு கொதி. இது வந்து நல்லா பதப்படுத்தும். அந்த எண்ணெயோடைய எண்ணெய், அந்த கலந்த அந்த மூலிகை உருண்டை, இது எல்லாமே பதப்படுத்தி நல்லா ஒரு மெத்தடுக்கு வரும். நல்லா ஆறணும். இது ஆறின பிற்பாடு பார்க்கலாம். காசின பாத்திரம் இந்த மாதிரி நல்லா ஆறிடணும், ஜில்லுன்னு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணணும். நல்லா கலந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் இருக்குது இல்லையா, கண்ணாடி பாட்டில், ஸ்டீல் பாட்டில், அதில் இந்த மாதிரி அப்படியே அந்த மூலிகை உருண்டை கரைச்சோம் இல்லையா, அந்த கரைச்சலோடு சேர்த்து போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா அது பதப்படும். நம்மளுக்கு நல்லா ஒரு இந்த ஆயில் வந்து மருத்துவம் நிறைந்த ஆயிலாக இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். கண்ணாடி பாட்டிலில் தான் போடணும். இது காசுறது வந்து இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரத்தில் காசணும். இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப கவனமாக செய்துக்குங்க. இதெல்லாம் இதுக்கான ஒரு ப்ராசஸ்ஸு. 1 லிட்டர் எண்ணெய் வருஷ கணக்குனாலும் கெடாது. ப்ராசஸ் இந்த மாதிரி தான் பண்ணணும். இதில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆனாலும் எண்ணெய் வந்து பூர்ணம் பூத்துடும், எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும். இந்த கலர் வரணும் எண்ணெய். பார்த்தீங்க இல்லையா? இறக்கி இறக்கி நம்ம சாந்தப்படுத்தி படுத்தி கொதியை சாந்தப்படுத்தி நம்ம ரெடி பண்ணணும்.
இந்த எண்ணெய் கண்டிப்பாக வீட்டில் இருந்தால் அவ்வளோ நல்லது. ஒரு மூட்டு வலி இதுக்கெல்லாமே நல்லா யூஸ் ஆகும். காய்ச்சி வைக்கிறதுனால இது இன்னும் ஒரு நல்லா ஒரு யூஸ் ஆகும். ரெண்டு பாட்டில் வந்திருக்கு. இது இன்னும் வேறு பாட்டிலில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெய் இந்த மாதிரி அப்படியே எடுத்து இந்த மாதிரி இங்கே எங்கேயாவது வீக்கம் இருந்துச்சுன்னா இங்கே மாதிரி இந்த மாதிரி தடவிக்கணும். வீக்கம் இருக்கிற இடத்துல இப்படி தடவி டெய்லி டெய்லி தடவிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் பொறுத்து நல்லா சுடு தண்ணி வச்சு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, நார்மலான தண்ணியிலையும் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வழவழப்பு போகிறதுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஜாயிண்ட்டுங்களெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் தசை தேய்மானம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த ஜாயிண்ட்லேயும் இந்த மாதிரி இந்த எண்ணெயை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கும் நல்லா ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அதே சமயம் இந்த மாதிரி நரம்புல தசை தசை பிசைஞ்சு போகுது இல்லையா, சுளுக்கு பிடிச்சி போகுது இல்லையா, அந்த இடத்துலையும் இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். இதை தேய்ச்சிட்ட பிற்பாடு வெள்ளை துணியிலையோ லைட் கலர் துணியிலையோ உட்காரக்கூடாது. இது என்ன ஆகும், இந்த கலர் அப்படியே அந்த மஞ்சள் தன்மை அப்படியே பிடிச்சிக்கும். எவ்வளோ கழுவுனாலும் போகாது, துவைச்சாலும் போகாது. அதை பார்த்துக்குங்க. இந்த மாதிரி சதை உள்ள இடமும் இந்த மாதிரி ஜாயிண்ட் இந்த மூட்டுலேயும் இந்த மாதிரி நரம்பு பகுதியும் எல்லாத்துக்குமே இது அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். கண்டிப்பாக ஒரு வாரம் தேய்ங்க, அதில் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த எண்ணெய் அவ்வளோ மருத்துவம் நிறைந்த ஒரு எண்ணெய். கண்டிப்பாக எல்லார் வீட்டில் இருக்கிறது ஒரு அர்ஜென்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாகும். ப்ராசஸ் வந்து இந்த மாதிரி தான் காசணும். இது கண்டிப்பாக பார்த்துங்க. நானே ஒரு வாட்டி மறந்துட்டு சரியாகவே காசாமல் மொத்த எண்ணமும் வீணாக போச்சு. இந்த உருண்டை வாங்க திருநிலைன்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த கை கால் முறிவுக்கெல்லாம் அங்கே தான் நல்லா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதனால் அங்கே போனால் அதை வாங்கி இந்த மாதிரி ஒரு எண்ணெய் காசை சொல்லி கொடுப்பாங்க. இந்த எண்ணெய் காசி வீட்டில் வச்சுக்கிறதுனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவசரத்துக்கு எல்லாத்துக்குமே உதவும். நம்மளுக்கு மூட்டு வலிக்குதா, உடனே இந்த எண்ணெய் தேய்ச்சிட்டு உக்காரலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நான் இது எல்லாத்தையும் காசியாச்சு. இந்த ரெண்டு பாட்டிலில் போட்டு இன்னும் இருக்குது. இது இன்னொரு பாட்டிலில் போட்டு இதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த எண்ணெய் காய்ச்சலுடைய இந்த மருத்துவம் நிறைந்த எண்ணெய் காய்ச்சலுடைய டீட்டெயில்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்ல உள்ளங்கள் Begum channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.